என்னோட பேர் சுமிங்க. ம். சரி, போய் பார்த்துட்டு வா. சரி போ. அடுப்பில் எதுவும் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிட்டு நான் வரமாட்டேன். ஆ. ஆமாங்க. உங்கள் பேர் என்னது? JKPR என்னன்னு படிக்கிறது உங்கள் பேர் எனக்கு தெரியல. கன்னடாவில் தெலுங்குல. வாங்க Hunter Namaskar, good morning. Hi, good morning Vignesh, good morning. Like போடாதவங்க லைக் போடுங்க. எத்தனை வாட்டி கேட்கறது பாருங்க, லைக்கே போட மாட்டேங்க. Hi Sudhan. Hi, good morning Karthik. காலையிலக்கு bread and egg bhurji and with tea குடிக்கணும். சாப்பிடல, சாப்பிட போகணும், செய்யணும், போகிறேன் கிச்சனுக்கு தான். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பிளான் இருக்குது, இன்னும் பண்ணலை, பண்ணணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு என்னது சொல்லுங்கள். நிறைய பேர் போய் பார்த்தீங்கன்னா சிக்கனா மட்டனான்னு அவ்வளோ கூட்டம் நான்வெஜ் கடையில். அந்த வியூஸ் கூட கம்மின்னு நினைக்கிறேன். எல்லாரும் சிக்கன் கடையில் மட்டன் கடையில் தான் கூட்டமாக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். பூரி, ஓ ஓ, சாப்பிடுங்க.
Thank you Daya. வந்துட்டாளம்மா. நீ போய் கூட்டு வந்தேடா. என்ன சாப்பிட்டீங்க கார்த்தி? அந்த பூரி. Hi Thiyagarajan, hello. Like போடாதவங்களா லைக் போடுங்க. வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. Hi, good morning. அனுமாருக்கு வால் இருக்க மாதிரி இருக்கு பின்னாடி. Hi Kannan, hello. Kannan பவானியா? ஹாய் தனபால்.